Thendrale Mella Pesu சீரியலோட அப்கமிங் ப்ரோமோவில் இப்ப ரிஷி பயங்கரமா பில்டப் பண்ணி பரமனால தான் இளமதிக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிக்கிட்டு வந்துடுறாப்புல. இங்க இளமதி அம்மா சாதாரணமாவே பரமனை பிடிச்சி திட்டும். இப்ப இளமதிக்கு கையில வேறைய வெட்டுப்பட்டிருக்கு அப்படிங்கறதுனால எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான் அப்படிங்கிற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பரமனை திட்டிக்கிட்டு இருக்கு. இந்த ரிஷி இந்த சந்தர்ப்பத்தை யூஸ் பண்ணி இதை ஒன்ன வச்சே பரமனை தூக்கி ஜெயில போட்டுடலாம், நீ பரம மேல ஒரு கம்ப்ளைண்ட் கொடு அப்படின்னு இளமதி கிட்ட கேக்குறாப்ல. ஆனா நம்ம இளமதி தான் இப்ப பரமனோட ஃப்ரெண்ட் ஆயிடுச்சே, ஸோ இளமதி எப்படி பரம மேல கம்ப்ளைண்ட் கொடுக்கும், நான் கம்ப்ளைண்ட்லாம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனா இந்த இளமதியோட அம்மா இருந்துகிட்டு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், நீங்க அவனை தூக்கி உள்ளார போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கு. அந்த நேரம் பார்த்து பரமனும் உள்ளார வராப்புல. உள்ளார வந்த பரம இளமதிக்கு தேவையான எல்லா ஃபீஸையும் நானே கட்டிட்டேன், அதாவது ஹாஸ்பிட்டல் ஃபீஸ் எல்லாத்தையும் கட்டிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.